ஒரு சிறிய கிராமம். அங்கே வசிக்கி பழைய தாத்தா ஒருவர். தனக்கென்று யாரும் இல்லை. மனைவி மறைந்து போனாள், பிள்ளைகள் நகரம் சென்று விட்டார்கள். தாத்தாவின் வாழ்க்கையில் துணைவனாக இருந்தது ஒரு குரங்கு, ராசா என்கிற பெயருடன். அந்த குரங்கு ஒரு நாள் தாத்தா காப்பாற்றிய உயிர். அதற்குப் பிறகு அது தாத்தாவுடன் பசுமை வாழ்கிறது. தினமும் இருவரும் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பார்கள். அந்த மரத்தில் வளர்ந்தது ஒரு பெரிய நரிக்கனி. மிகுந்த சுவையோடு தாத்தா அதை பார்த்து பாதுகாத்தார். தாத்தா சொல்வார், இந்த நரிக்கனி பழுக்கும்போது நம் இருவரும் ஒரே நாளில் சாப்பிடுவோம். வாழ்வில் முதல் முறையா உணரும் உண்மையான சந்தோஷம் அதுதான். ஆனால் ஒரு நாள் திடீரென்று குரங்கு அந்த நரிக்கனியை பிழைத்தெடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறது. தாத்தா அதை பார்த்ததும் கோபம் வந்துவிடுகிறது. நடந்துவிட்ட விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் தாத்தா தன் ஒரே தோழனை விரட்டி அடிக்கிறார். அந்த குரங்கு பாய்ந்து ஓடிக்கொண்டு போய் மரம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரிழக்கிறது. தான் நம்பிய ஒரே உயிரை காயப்படுத்தியதை உணர்ந்த தாத்தா அந்த ஜாக்ஃப்ரூட்டின் ஒரு துண்டும் சாப்பிடாமல் கண்ணீருடன் அதை புதைத்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அந்த இடத்தில் தவமிருப்பவராக வாழ்கிறார்.